இன்று வரை இந்த ஒரு அதிசயத்தை மட்டுமே கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், யூதர்கள் மற்றும் நாத்திகர்கள் என நாற்பது மில்லியன் மக்கள் தங்கள் கண்களால் நேரில் கண்டிருக்கிறார்கள் என்றால் நம்புவீர்களா நீங்கள்? எந்த ஒரு வார்த்தையும் பேசாமல் ஒரு புன்னகை, ஒரு ஒளிக்கீற்று, ஒரு ஒலிவ கிளையை மட்டும் காட்டி மக்களை ஆசீர்வதித்த அன்னை மரியாள் உணர்த்திய சக்தி வாய்ந்த செய்தி என்ன? சில வினாடிகள் ஒதுக்குங்கள். உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய சந்தேகத்திற்கு விடை கிடைக்கலாம். இந்த தரிசனங்கள் எகிப்து நாட்டில் கெய்ரோவின் பரபரப்பான புறநகர் பகுதியான சைட்டூனில் உள்ள செயின்ட் மேரிஸ் கோப்டிக் ஆர்த்தடாக்ஸ் தேவாலயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து ஒன்று வரை நிகழ்ந்தன. இந்த ஆலயம் அன்னை மரியாள், சூசையப்பர், குழந்தை இயேசு என திருக்குடும்பம் எகிப்துக்குள் தப்பி ஓடிய பாதைக்கு மிக அருகில் இருக்கின்றது. இந்த தேவாலயம் அமைந்துள்ள நிலம் முதலில் பழங்குடி கிறிஸ்தவ குடும்பத்தைச் சேர்ந்த கலீல் என்பவருக்கு சொந்தமானது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அந்த குடும்பத்தில் ஒருவர் அங்கே கட்டடம் கட்டவிருந்தபோது அன்னை மரியாள் அவருக்கு கனவில் தோன்றி அந்த இடத்தில் தன் நினைவாக ஒரு காப்டிக் தேவாலயத்தை கட்டும்படி கூறினார். மேலும் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு தான் அதை விசேஷமான முறையில் ஆசிர்வதிக்கப் போவதாகச் சொன்னார். சொன்னது போலவே ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த தேவாலயத்தின் மேல் அன்னை மரியாள் நின்று கொண்டு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு தரிசனம் அளித்துக் கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று இரவு மிகச் சரியாக எட்டரை மணிக்கு தேவாலயத்திற்கு எதிரே உள்ள தங்கள் வேலையிடத்தின் வாசலில் நின்றிருந்த இரண்டு முஸ்லிம் தொழிலாளர்கள் தேவாலயத்தின் குவிமாடத்தின் உச்சியில் உள்ள சிலுவைக்கு அருகில் மண்டியிட்டிருந்த ஒரு வெள்ளை நிற பெண்மணியின் தோற்றத்தைக் கண்டு திடுக்கிட்டனர். தொழிலாளர்களில் ஒருவரான பாரூக் முகமது அத்வா அது தற்கொலை செய்வதற்காக நிற்கிற ஒரு பெண்ணாக இருக்கலாம் என்று அஞ்சி தனது கட்டுப்போட்ட விரலால் அந்த பெண்மணியை சுட்டிக்காட்டி, அம்மா, தயவுசெய்து கீழே குதிக்காதீர்கள், பொறுங்கள், கீழே குதிக்காதீர்கள் என்று கத்தினார்.
மனவேதனையான உணர்வுடன் அந்த பெண்ணை காப்பாற்ற அவர் தீயணைப்பு படையினரையும் மீட்புக் குழுவினரையும் அழைப்பதற்காக ஓடினார். மற்றவர்கள் அந்த ஆலயத்தின் பாதிரியார் கான்ஸ்டாண்டினை அழைக்க வீதியை கடந்து ஓடினார்கள். ஆனால் அந்த நேரத்தில் அந்த வெளிச்சமாய் இருந்த அன்னை மரியாள் எழுந்து நின்று வெளிச்சத்தால் மின்னும் ஆடைகளை அணிந்த ஒரு பிரகாசமான தாயாக தன்னை வெளிப்படுத்தினார்கள். அப்போது அதை கண்ட அங்கிருந்த ஒரு பெண், ஐயோ, இது நமது தேவ தாய் மரியாள் அல்லவா என்று சப்தமிட்டார். அந்த நொடியில் எங்கிருந்தோ ஒளிரும் வெள்ளை புறாக்கள் பறந்து வந்து மாதாவின் தரிசனத்தைச் சுற்றி பறந்தன. பின்னர் இருண்ட வானத்தில் மறைந்து போயின. கீழே நின்ற பார்வையாளர்களுக்கு ஒரே அதிர்ச்சி, ஒரே ஆச்சரியம். அன்னையை முதலில் பார்த்த தொழிலாளி பாருக் அத்வாவின் ஒரு விரல் நோயின் காரணமாக அழுகிப் போயிருந்ததால் அவர் விரலைச் சுற்றி துணியால் கட்டு போட்டிருந்தார். மறுநாள் அதை அறுவை சிகிச்சை செய்து வெட்டி எடுக்க வேண்டியிருந்தது. ஆனால் மறுநாள் காலை அவர் மருத்துவமனைக்கு வந்தபோது அறுவை சிகிச்சை மருத்துவர் அவரது விரல் முற்றிலும் குணமடைந்திருப்பதைக் கண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டார். இதுதான் சைட்டூனில் பதிவு செய்யப்பட்ட முதல் அற்புதம். சரியாக ஒரு வாரம் பின்பு மற்றொரு தரிசனம், பின்னர் அடுத்த தரிசனம், அடுத்தடுத்து அற்புதங்கள் அங்கே நிகழ்ந்து கொண்டே இருந்தன. அன்னையின் தரிசனங்கள் எப்போதும் இரவில் விவரிக்க முடியாத ஒளிக்கற்றைகள், வைர மழை போல் ஒளிரும் வெளிச்சத்திற்கு மத்தியில் ஆரம்பித்திருக்கிறது. பிறகு எங்கிருந்தோ ஒளிரும் வெள்ளை நிற புறாக்கள் இறக்கைகளை அசைக்காமல் ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் ஆலயத்தை சுற்றி சுற்றி பறந்து பின்பு மறைந்து போகும். அப்போது ஒரு கண் கூசும் பிரகாசத்தில் அன்னை மரியாள் தோன்றுவார். அவர் உருவம் சூரியனை மனித வடிவில் பார்ப்பது போல இருந்தது. அவர் ஆலயத்தின் குவிமாடங்களின் மீது எளிதாக மிதந்து செல்வார். கையில் ஒலிவக் கிளையை ஏந்தி அசைத்து கீழே இருந்த மக்கள் கூட்டத்தை ஆசிர்வதிப்பார். சில சமயங்களில் அன்னை மரியாள் குழந்தை இயேசுவோடும், சில சமயங்களில் புனித சூசையப்பரோடும் அவர் தரிசனம் கொடுத்தார். இந்த தரிசனங்களை பற்றிய செய்தி எகிப்து முழுவதும் காட்டுத்தீ போல் பரவியது. கிறிஸ்தவர்கள், யூதர்கள், முஸ்லிம்கள், பிற மதத்தினர் மற்றும் நாத்திகர்கள் உட்பட ஏராளமான மக்களை அந்த இடத்திற்கு ஈர்த்தது. சில வாரங்களுக்குள் ஒவ்வொரு இரவும் மக்கள் கூட்டம் சுமார் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பேரை எட்டியது.
இந்த வேறுபட்ட மதங்களைச் சேர்ந்த அனைவரும் ஒன்றாக வந்து அன்னை மரியாளை புகழ்ந்து ஒன்றாக அதே இடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். ஒன்றாக அன்னை மரியாளை புகழ்ந்து பாடல்கள் பாடினார்கள். அப்போது அன்னை மரியாள் கீழேயுள்ள பெருங்கூட்டத்தை அங்கீகரித்தாள். அவர்களை நோக்கி கைகளை அசைத்தாள். ஒரு ஒலிவ மரக் கிளையை நீட்டினாள். இது கூட்டத்தினரிடமிருந்து பரவசமான மகிழ்ச்சியையும் ஏராளமான உற்சாகத்தையும் அங்கே ஏற்படுத்தியது. எப்போதாவது அன்னை மரியாவின் தரிசனத்தை சுற்றி சாம்பிராணி வாசனையுள்ள புகையுடன் சிவப்பு மேகங்கள் எழுவதை அங்கே காண முடிந்தது. இந்த மேகங்கள் சில சமயங்களில் ஆலயத்தின் குவிமாடங்களில் உள்ள மூடிய வண்ண கண்ணாடி ஜன்னல்களிலிருந்து கிளம்பியதைப் போல இருந்தது. புனித சைட்டூன் அன்னை பெரும்பாலும் கீழேயுள்ள பெரிய கூட்டத்தை நோக்கி கரங்களை அசைத்து ஆசீர்வதிப்பார். அன்னையவர்கள் பெரும்பாலும் ஒரு வெளிச்சத்தின் வெடிப்பில் இருந்து தோன்றினார்கள். பொதுவாக ஒரு மேகம் உருவாகி பிரகாசமாகி மீண்டும் பிரகாசமாகி இறுதியில் அன்னை மரியாள் அவர்கள் இந்த மகத்தான வெளிச்சத்திற்குள்ளே தோன்றினார்கள். பின்னர் இந்த வெளிச்சத்திற்குள் அன்னை மரியாளின் உருவத்தின் வெளிக்கோடுகள் தெளிவாகத் தோன்றி பிறகு வெளிச்சத்தால் நிறைந்து நின்றது. அங்கே அன்னை மரியாள் எந்த ஒரு வசனத்தையுமோ ரகசியத்தையுமோ வெளிப்படுத்தவில்லை. ஆனால் ஒரு சிலுவை, ஒரு புன்னகை மற்றும் ஒலிவக் கிளையின் மூலம் உலகிற்கே ஒரு செய்தியை சொன்னாள். அன்னை மரியாள் அங்கு ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆனாலும் முஸ்லிம்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள் என அனைத்து மத மக்களும் ஏறக்குறைய நாற்பது மில்லியன் மக்கள் அன்னையின் காட்சியை அந்த ஆலயத்தின் மேலே அதே இடத்திலே கண்டார்கள். ஒரே இடத்தில் ஒன்றாக கூடி அங்கே ஜெபித்தார்கள். ஏராளமான அற்புதங்கள் அன்னை மரியாவின் பரிந்துரை மூலம் அங்கே நிகழ்ந்தது. தேவ தாயினுடைய பரிந்துரை ஜெபத்தின் மூலம் நோயிலிருந்து குணம் பெற்றவர்கள் குறித்து அங்கே ஆவணங்கள் சேகரித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. பிறப்பிலிருந்தே குருடர்களாக இருந்த இரண்டு பெண்கள், குருடர்களுக்கான பள்ளியில் படித்து வந்தவர்கள், தங்கள் பார்வையை அன்னை மரியாள் மூலம் முழுமையாக பெற்றார்கள். பிறப்பிலிருந்தே பேச முடியாமல் இருந்த முப்பத்தி நான்கு வயது ஊமையான அடல் அப்தல் மாலெக் என்பவர் குணமடைந்து மீண்டும் பேசினார். தலையின் பக்கவாட்டில் வீரியமிக்க புற்றுநோய் கட்டி இருந்த ஒரு முஸ்லிம் பெண் தனது அறுவை சிகிச்சைக்கு முந்தைய நாள் இரவு தேவாலயத்தில் அன்னை மரியாளின் தரிசனத்தை அவர் கண்டார். மறுநாள் தனது கட்டி டியூமர் கட்டி முற்றிலும் நீங்கி இருப்பதை மருத்துவமனையிலே அவர் தெளிவாக காண்பித்தார். அன்னை காட்சி கொடுத்த இடத்திலே பக்கவாத நோய்கள் நீங்கின. ஒரு பெண் தனது வீல் சேரில் சக்கர நாற்காலியில் தேவாலயத்திற்கு வந்தாள். எரியும் மின்சாரம் போன்ற உணர்வுகளை அவள் பெற்றாள். அதன் பின்பு அவளாகவே எழுந்து நடக்கத் தொடங்கினாள். இந்த நிகழ்வுகளையெல்லாம் கேட்ட கண்ட எகிப்தின் அரசாங்க அதிகாரிகள் இந்த காட்சிகள் ஏதாவது ஏமாற்று வேலையாக, மோசடியாக இருக்குமோ என்று சந்தேகப்பட்டார்கள். யாரோ சிலர் மோசடியாக இந்த தோற்றங்களை உருவாக்குகிறார்கள் என்று அவர்கள் எண்ணினார்கள். ஒருவேளை சில மனிதர்கள் லேசர் ஒளியால் இந்த காட்சியை ஏற்படுத்துகிறார்களோ என்று எகிப்து அரசாங்கத்தின் அதிகாரிகள் நினைத்தார்கள். எனவே அந்த நகரின் காவல்துறை அந்த தேவாலயத்திலிருந்து பதினைந்து மைல்கள் வரை உள்ள பரப்பளவில் அத்தகைய விளைவை உருவாக்கக்கூடிய சாதனங்கள், டிவைசஸ் ஏதாவது இருக்கிறதா என்று விரிவாக தேடினார்கள். ஒன்றும் கிடைக்கவில்லை. ஒரு கட்டத்தில் அதிகாரிகள் என்ன செய்தார்கள் என்றால், அந்த பகுதி முழுவதும் மின் தடையை, பவர் பிளாக் அவுட் ஏற்படுத்தினார்கள். அப்படி செய்கிற பொழுது இந்த உருவங்களை உருவாக்க மின்சாரம் சம்பந்தப்பட்ட எதையும் அவர்களால் பயன்படுத்த முடியாது என்று அவர்கள் கருதினார்கள். ஆனால் தேவ மாதா மின்சாரம் தடைபட்டிருந்த போதும் முன்பு போலவே அந்த இருள் சூழ்ந்த பகுதியிலும் இன்னும் பிரகாசமாக தொடர்ந்து காட்சியளித்துக் கொண்டே இருந்தார்கள். அந்த காலத்தில் லேசர் லைட் ஷோ இன்னும் நடைமுறையில் இருக்கவில்லை. மற்றும் நிச்சயமாக நகரும் முப்பரிமாண த்ரீ டைமென்ஷனல் உருவங்களை உருவாக்க அந்த காலகட்டத்தில் வாய்ப்பே இல்லை. அது மட்டுமல்ல, ஹாலோகிராஃபி அதன் ஆரம்ப நிலையில்தான் அப்பொழுது இருந்தது. அப்படி இருந்தால் கூட அரை மைல் தூரத்தில் ஐந்து லட்சம் டாலர் செலவில் ஒரு அடிக்கு ஒரு அடி நிலையான இரண்டு உருவத்தை மட்டுமே உருவாக்க வாய்ப்பிருந்தது. ஆனால் அங்கு தோன்றிய தேவ தாயினுடைய உருவம் அதைவிட மிகப்பெரிய அளவிலே இருந்தது. தேவாலயத்தின் ஒரு பக்கத்திலிருந்து மற்றொரு பக்கத்திற்கு அன்னை நகர்ந்து கொண்டு மக்களை பார்த்து ஆசிர்வதிக்கத் தொடங்கியிருந்தார்கள். அங்கு எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் பல வேறுபட்ட நிறங்களில் சிவப்பு, மஞ்சள், தங்கம், நீலம் மற்றும் வெள்ளை நிற புகைப்படங்களை ஆய்வு செய்தபோது எந்தவித கம்ப்யூட்டர் வேலையோ போட்டோகிராஃபி ட்ரிக்ஸோ தென்படவில்லை. இவை டிஜிட்டல் கேமரா மற்றும் போட்டோஷாப் கண்டுபிடிப்பதற்கு முன்பே இவையெல்லாம் நிகழ்ந்தது.
இந்த தோற்றங்கள் பல ஆயிரக்கணக்கான குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டவர்களால் நேரடியாக தரிசனம் செய்யப்பட்டது. அவர்கள் வெவ்வேறு மதங்கள் மற்றும் பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள். அத்துடன் மத அமைப்புகள் மற்றும் அறிவியல் மற்றும் தொழில்முறை ஆளுமைகள் மற்றும் அனைத்து வகை மக்களும் சேர்ந்து அவர்கள் தங்கள் சாட்சிகளை, மரியாளின் தோற்றத்தை பிறருக்கு அறிவித்து உறுதிப்படுத்தினார்கள். கத்தோலிக்க மற்றும் கோப்திக் திருச்சபைகள் இந்த தரிசனத்தை மிக விரைவாக அங்கீகரித்தன. அன்பு நண்பர்களே, பல நேரங்களில் நாம் பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மிடமிருந்து அன்னை மரியாள் விரும்புவது அவர் மீது கொண்டிருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை. புனித அன்னை தெரசா அவர்கள் அருமையாக சொல்லுவார்கள், நான் எப்போதும் இந்த சிறிய ஜெபத்தை நான் ஜெபிப்பேன். என்னவென்றால், அன்னை மரியாளே, இயேசுவின் தாயே, என்னை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த சிறிய ஜெபம்தான் எப்பொழுதெல்லாம் அன்னை தெரசாவிற்கு பயமோ மனக்குழப்பமோ ஏற்பட்டிருக்கிற காலங்களிலெல்லாம் அன்னை தெரசா அவர்கள் ஜெபித்த ஜெபம்தான் இது. இந்த நம்பிக்கை இயேசுவின் தாயினிடத்திலே நமக்கு இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். இறைவன் மீது கொண்ட நம்பிக்கையோடு அமைதியாக இருங்கள். அன்னை மரியாள் உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும் ஒரு ஒலிவக் கிளையோடு உங்களை ஆசிர்வதிக்க வருவார். அன்பு நண்பர்களே, நம்முடைய கத்தோலிக்க விசுவாசத்தின் அற்புதங்களை பற்றிய உண்மைகளை, அதை குறித்த செய்திகளை தவறவிடாமல் பார்க்க எங்கள் Arul three sixty குடும்பத்தில் ஒரு அங்கமாக மாறுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி அந்த பெல் ஐக்கானையும் அழுத்துங்கள். நீங்கள் எங்களோடு இணைந்து கொள்வது எங்களுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய பரிசு. இந்த வெளிச்சம் உங்களைப் போலவே இருளில் இருக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்படலாம். இந்த வீடியோவை அவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்முடைய சேனலில் பல மக்கள் தங்களுடைய விண்ணப்பங்களை கமெண்டிலே பதிவிடுகிறார்கள். அந்த கமெண்டுகளை வாசித்த பலர் அந்த கருத்துக்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு காரியமாக இருக்கிறது. நீங்களும் நம்முடைய Arul three sixty குடும்பத்தினர் விடுக்கிற விண்ணப்பங்களுக்காக உங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்திலே நினைவு கூறும்படி உங்களை தாழ்மையோடு வேண்டுகிறேன். ஜெபிப்போமா? அன்பும் ஆறுதலும் நிறைந்த வெளிச்சத்தின் தாயே, அன்னை மரியே, எங்கள் வாழ்வின் இருளை நீக்கி உமது ஒளியால் எங்களை வழிநடத்தும். உம் பிள்ளைகளாகிய நாங்கள் உமது ஆசி பெற்றவர்களாக எல்லா நேரங்களிலும் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பு சீடர்களாக வாழும் வரம் தாரும். எங்களுடைய தேவைகளுக்காக, இந்த Arul three sixty குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தினரின் தேவைக்காக உம்முடைய அன்பு திருமகனிடம் பரிந்து பேசும் வல்லமை நிறைந்த தாயே, ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. இயேசுவின் இரத்தம் ஜெயம்.